கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துதலையும் என் தேவனுக்கு நான் மகிமை செலுத்திக் கொள்ளுகிறேன். வாரம் ஒரு மிஷினரி என்ற தலைப்பில் இந்த வாரம் வந்துட்டு ஒரு கமர்ஜியா என்ற என்கிற ஜான் எஸ்தர் ஜான் என்ற ஒரு பெண் மிஷினரியை பற்றி உங்களோடு நான் பேச நான் பிரயாசப்படுகிறேன். அவர்கள் வந்து இந்த கமர்சியா என்பவர்கள் வந்து ஒரு இஸ்லாமிய மதத்தில் பிறந்தவர்கள். அவங்க வந்து இந்திய தேசத்தில் பிறந்து அவங்க அப்பா அம்மாவுக்கு ஏழு குழந்தைகளில் ஒருவராக இந்திய தேசத்தில் பிறந்து இந்திய தேசத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா சுதந்திரம் அடைந்த போது இந்தியாவும் பாகிஸ்தானும் இரண்டாக பிரிக்கப்பட்டது. அந்த நாட்களில் பார்க்கும்போது அந்த கமர்சியா என்கிற அந்த சகோதரி வந்து தம் இஸ்லாம் குடும்பத்திலோடு சேர்ந்து அவங்க என்ன செய்கிறாங்கனாக்கா பாகிஸ்தானத்தில் போய் குடியேறுறாங்க. அங்கே வந்து அவர்கள் பாகிஸ்தானத்தில் குடியிருந்து அங்கே இருக்கிற வேலையில் அவங்க வந்து ஒரு அரசு பள்ளியில் தான் படிக்கிறாங்க. தன்னுடைய சிறு வயதில் அரசு பள்ளியில் படிக்கும்போது மேல் படிப்புக்காக ஒரு கிறிஸ்துவ ப்ரைவேட்டு அப்படின்னா தனியார் பள்ளியில் ஒரு கிறிஸ்தவ தனியார் பள்ளியில் படிக்கும்போது அங்கே இருக்கிற ஒரு ஆசிரியையுடைய கிறிஸ்தவ போதகத்தினாலே ஈர்க்கப்பட்டவர்களாக அவங்க வந்துட்டு அவங்க மூலிமா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டு ஆண்டவரை தம் சொந்தகராக ஏற்று இரட்சகராக ஏற்றுக்கொண்டாங்க. அந்த கமர்சியா சகோதரி ஏற்றுக்கொண்டு இன்னுமாக அதிகமாக ஆண்டவர் இடத்துல ஆண்டவர் பற்றி அறிந்துக்கணுங்கிற வாஞ்சையினால என்ன செய்கிறாங்க, அவங்களோட நெருங்கி பழகிட்டு இப்படி இருக்கிற சூழ்நிலையில் அங்கே பாகிஸ்தானில் கராச்சி என்ற ப பகுதியில் அவங்க வா வாங்கி வாழ்ந்துட்டுருக்குறாங்க. அப்போ என்ன செய்கிறாங்கனாக்கா அவங்க இன்னும் அதிகமாக நம்ம இயேசு கிறிஸ்துவை அறிஞ்சு கொள்ளணுங்கிறதுக்காக அவங்க இப்போ அவங்களுக்கு வந்து என்ன செய்கிறாங்கனாக்கா இந்த ச கிறிஸ்துவை பற்றி இன்னும் அதிகமான நம்பிக்கை இப்போ இதுன்னு சொல்லி உந்தப்பட்டு அவங்க என்ன செய்கிறாங்கனாக்கா அவர்களுக்கு ஒரு பைபிள் கொடுக்கப்பட்டது. அதில் ஏசாயா ஐம்பத்தி மூணாம் அதிகாரத்தை படிக்கும்போது அவங்க தேவனால் தொடப்படுறாங்க. அதிகமாக தொடப்பட்டு இன்னும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே அதிகமாக அறிந்து கொள்ளணும்னு சொல்லி வாஞ்சையோடு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவங்க முஸ்லீம் சக முஸ்லீம் இஸ்லாமியராக இருக்கிறபடினால அவங்க என்ன செய்கிறாங்கனாக்கா அவங்களுக்கு வந்துட்டு அந்த சகோதரிக்கு வந்து ஒரு இஸ்லாமிய ச ம முறைப்படி அவங்களுக்கு கல்யாணம் செய்து வைக்கணும்னு சொல்லி இஸ்லாமில் இஸ்லாமியரோடு திருமணத்திற்காக ஏற்பாடுகள் செய்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து திருமணத்தில் நாட்டம் இல்லாதபடினால அவங்க என்ன செய்கிறாங்கனாக்கா கராச்சி என்ற பகுதியில் குடியேறி அங்கே வந்து மரியன் லெகாசியன் மரியன் லெகாசியன் என்ற மிஷினியர் மிஷினரி நண்பரோடு அவருக்கு தொடர்பு உண்டா அவருக்கு வந்து சந்திப்பு உண்டாகி அந்த மிஷ மரியன் ல லெகாசியன் என்ற அந்த மிஷினரியோடு நட்பு கொண்டு அவங்க என்ன செய்கிறாங்கனாக்கா அவர் மிஷினரியோடய சேர்ந்து அவங்க அங்கே இருக்கிறாங்க. அந்த சூழ்நிலையில் தான் அவர் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு புதிய புதிய ஏற்பாட்டை கொடுக்குறாங்க. புதிய ஏற்பாட்டை கொடுக்கும்போது புதிய ஏற்பாட்டை வாசித்து அவங்க என்ன செய்கிறாங்கனாக்கா தன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ச்சி அடைகிறாங்க. அவங்க வந்து இன்னும் அதிகமாக இயேசுவுக்காக வாழணுங்கிற ச இதில் இருக்கும்போது தான் அவங்க முஸ்லீம் அவங்க தாய் தகப்பனார் குடும்பங்களை என்ன செய்கிறாங்கனாக்கா மறுபடியுமாக அவங்க இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி வந்து என்ன செய்கிறாங்கனாக்கா நீ திருமணம் செய்து கொள்ளணும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இவங்க இந்த ஊரில் நம்ம கராச்சியில் இருந்தோம்னாக்கா நிச்சயமாக நம்மளுக்கு தேடி வந்து நமக்கு திருமணத்தை நடத்திடுவாங்கன்னு சொல்லி அவங்க என்ன செய்கிறாங்கனாக்கா கராச்சியை விட்டு அவங்க என்ன செய்கிறாங்க பாகிஸ்தானுக்கு இந்த பஞ்சாப் மாநிலத்துக்கு போகிறாங்க. அந்த பஞ்சாப் மாநிலத்தில் அங்கே போய் அங்கே இருக்கிற மிஷினரிகளோடு அவர்கள் சேர்ந்து மிஷினரி பணியை மேற்கொண்டு செஞ்சு செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை அங்கே இருக்கிற மிஷினரி ஒரு அனாதை ஆசிரமத்தில் தான் அவங்க தங்கி வேலை செய் ஒரு செவிலியராக வேலை செய்து கொண்டு அப்படியே என்ன செய்கிறாங்கனாக்கா தன்னுடைய மிஷினரி பணியை தொடர்ந்து செய்து கொண்டு ஆண்டவருக்காக வைராக்கியத்தோடு அந்த இடத்துல வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. எத்தனையோ முறை தன் குடும்பத்தினரால் அவங்க வந்து வற்புறுத்தப்படுறாங்க, நீ வந்து முஸ்லீம் இஸ்லாமிய மதத்தை விட்டுட்டு நீ வந்து அங்கே போய் இது பண்ணிட்டு இருக்கிறியேன்னு சொல்லிட்டு அவங்கள எத்தனையோ விதத்தில் வந்து அவங்களுக்கு ப இது பண்ணுறாங்க. ஆனாலும் அது வந்துட்டு அவங்க அவங்க இது ப அதை ஏற்றுக்கொள்ளாதபடி அவங்க என்ன செய்கிறாங்கனாக்கா அந்த பஞ்சாப் மாநிலத்தில் வந்து மிஷினரிமார்களோடு சேர்ந்து அங்கே இருக்கிற ஒரு பைபிள் காலேஜில் வந்து தன்னுடைய வேதாமக கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு அவங்க தொடர்ந்து மிஷினரி பணிகளை செய்து கொண்டிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை ஒரு நாள் என்ன ஆகுதுனாக்கா அவங்க திடீர்னு தன்னை தான் தங்கியிருந்த அறையில் வந்துட்டு என்ன செய்கிறாங்க, படுகொலை செய்யப்பட்ட சூழ்நிலையில் காணப்படுகிறாங்க. அவங்க யார் செய்தாங்க, எது என்ன என்ன நோக்கத்திற்காக செய்தாங்கன்னு சொல்லி தெரியல. ஆனாலும் வந்துட்டு அவங்க இப்படி மிஷினரி பணியை தொடர்ந்து அநேக இடங்களில் போய் சுவிசேஷத்தை அறிவிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ பஞ்சாபில் தான் அவங்க என்ன செய்கிறாங்கனாங்க, கமர்ஷியா என்ற பெயரை வந்து எஸ்தர் ஜானன்னு சொல்லி ஞானஸ்தானத்தின் மூலமாக மாற்றிக்கொண்டு அதன் அநேக மிஷினரி பணிகளை செய்து அநேக ஜனங்களை ரட்சிப்புகளாக நடத்திட்டு வராங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் ஒரு நாள் அவங்க வந்து தன்னுடைய அறையில படுகொலை செய்யப்பட்டு மரித்து போய் கிடக்குறாங்க. அப்போ யார் கொலை செய்தாங்க, என்ன எது என்ன நோக்கத்திற்காக அவங்க படுகொலை செய்யப்பட்டாங்கன்னு தெரிய தெரியாத சூழ்நிலையில் அங்கே இருக்கிறவங்கள நினைக்கிறாங்க, ஒருவேளை தன்னுடைய குடும்ப இஸ்லாமியர் இல்லைங்களா, அவங்க தானே அவங்கள வந்துட்டு ரொம்ப வந்துட்டு ஏசப்பாவை ஏற்றுக்க கூடாது, நீங்கள் வந்து முஸ்லீமில் வந்துட்டு வந்து க திருமணம் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒருவேளை அவர்களை வந்துட்டு தன்னை அவங்க அவர்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களே அவர்களை படுகொலை செய்யப்பட்டு ப அவர்களால் படுகொலை செய்யப்பட்டிருக்கலாம், அல்லது வேறு யாராவதுனால படுகொலை செய்யப்பட்டார்களா என்ற சரியான இது இல்லாதனால அங்கே அந்த மிஷினரிமார்களே என்ன செய்கிறாங்க, அவர்களை அடக்கம் செய்து அவர்களுக்காக ஒரு நிறைவு சின்ன நினைவு சின்னத்தை ஏற்படுத்துகிறாங்க. அது மாத்திரம் இல்லை, அந்த அந்த ஆசிரமத்துக்கு முன்பாக அவர்களுக்காக அவர்களுடைய நினைவு சின்னமாக ஒரு ஆலயத்தை எழுப்பி அந்த ஆலயத்தில் வந்துட்டு என்ன செய்யணும், க எஸ்தர் ஜானுடைய ஞாபக ஆராதனை நடத்தி கொண்டு அது இன்றும் அந்த இடத்துல ஒரு நினைவு சின்னமாக இருக்குதுன்னு சொல்லி வே சொல்கிறாங்க. அப்படியாக அந்த ம சகோதரி வந்து என்ன செய்கிறாங்க, மிஷினரி பணிகளை செய்து கொண்டு இருக்கிறாங்க. க கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.